திருப்பாடல் பதினாறு பற்றுறுதியும் நம்பிக்கையும் இறைவா என்னை காத்தருளும் உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன் நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர் உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன் பூ உலகில் உள்ள தூயோர் எவ்வளவோ உயர்ந்தோர் அவர்களோடு இருப்பதே எனக்கு பேரின்பம் வேற்று தெய்வங்களை பின்பற்றுவோர் தங்கள் துன்பங்களை பெருக்கிக் கொள்வர் அவற்றுக்கு செலுத்தப்படும் இரத்த பலிகளில் நான் கலந்து கொள்ளேன் அவற்றின் பெயரை கூட நாவினால் உச்சரியேன் ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து அவரே என் கிண்ணம் எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே இனிமையான நிலங்கள் எனக்கு பாகமாக கிடைத்தன உண்மையாகவே என் உரிமைச் சொத்து வளமானதே எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகின்றேன் இரவில் கூட என் மனச்சான்று என்னை எச்சரிக்கின்றது ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன் அவர் என் வலப்பக்கம் உள்ளார் எனவே நான் அசைவுறேன் என் இதயம் அக்களிக்கின்றது என் உள்ளம் மகிழ்ந்து துள்ளுகின்றது என் உடலும் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும் ஏனெனில் என்னை பாதாளத்திடம் ஒப்புவிக்க மாட்டீர் உம் அன்பனை படுகொழியை காணவிட மாட்டீர் வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர் உமது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு